வணக்கம் பெற்றோர்களே, இன்று உங்கள் குட்டி பயல்களுக்காக ஒரு வேடிக்கையான கதையை கொண்டு வந்திருக்கிறேன். தந்திரமான காக்கை, நயவஞ்சக நரி, புத்திசாலி பாட்டி ப கதை இது. சரி, நேரே கதைக்குள் போயிடலாம். ஒரு காலத்தில் ஒரு அழகிய கிராமத்தில் சுவையான வடைக்கு பெயர் போன ஒரு பாட்டி வசித்து வந்தார். வழக்கம் போல ஒரு வெயில் நாளில் பாட்டி ஒரு தட்டு நொறு நொறு வடைகளை பொரித்திட்டார். அவற்றை ஆற வைத்த நேரம் ஒரு திமிரான காக்கை பறந்து வந்து ஒரு வடையை தூக்கி கொண்டு மரக்கிளையில் அமர்ந்தது. அப்போது வடையை கண்டு ஒரு தந்திரமான நரி அங்கு வந்தது. நரி யோசித்தது, மம்மம், அந்த வடையை நான் எப்படி தட்டி பறிப்பது? உடனே நரி காக்கையை நெருங்கி, ஓ காக்கையே, நீ இன்னும் ரொம்ப அழகாக இருக்கிறாய், உன் குரலை இனிமையாக இருக்கும் என்று நம்புகிறேன். எனக்காக ஒரு பாட்டு பாடுவாயா என்னது. நரியின் வார்த்தைகளை மயங்கிய காக்கை கா என்ன பாடத் தொடங்கியது. அப்போதே வடை கீழே விழுந்துவிது. தந்திரமான நரி அதை விழுங்கிவிட்டு மகிழ்ச்சியாக ஓடி போனது. மறுநாள் காக்கைக்கு மீண்டும் ஒரு வடை கிடைத்தது. அது அதே மரக்கிளையில் அமர்ந்தது. மீண்டும் நரி வந்து அதே தந்திரத்தை பயன்படுத்த முயன்றது. ஓ காக்கையே, இன்னும் எனக்கு ஒரு பாட்டு பாடு என்னது நரி. ஆனால் இந்த முறை காக்க தயாராக இருந்தது. அது வடைய தன்னங்களா இறுக்கமா பிடிச்சு கொண்டு கா என்ன பாடியது. நரி ஏமாற்றம் வந்தது, ஆனா விடவில்லை. அடடா, அருமையான பாடல் என்னது நரி. இப்போது கொஞ்சம் ஆடுவாயா? காக்கை யோசித்தது. மம், என்ன முடியும்? வடையத்தன் அழகில இறுக்கமா பிடிச்சு கொண்டு காக்கை ஒரு சின்ன ஆட்டம் போட்டு. நரி மீண்டும் ஏமாந்து போனது. ஆனால் நரி விடாப்பிடியா இருந்தது. அது சொன்னது, நீ பாடினாய், ஆடினாய், இப்போது எனக்கா ஒரு நாடகத்தில் நடிப்பாயா? காக்கை வடையை இன்னும் தன் அழகில வைத்துக்கொண்டே பதிலளித்தது, என்னால் முடியும், ஆனா எனக்கு ஆற்றல் வேண்டும். முதலில் இந்த வடையை சாப்பிட அனுமதி. தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த நரி முணுமுணுத்தபடி நடந்து சென்றது. மூன்றாம் நாள் காக்கை மீண்டும் அதே வேலையில் ஈடுபது. இந்த முறை பாட்டி காக்கையை பார்த்து, அன்பான காக்கையே, எனது அடுப்புக்கு கொஞ்சம் வந்த குச்சிகளை சேகரித்து தந்தால் உனக்கு பரிசா ஒரு வடை தருவேன் என்றான். ஏமாற்றப்படுவதை தவிர்க்க விரும்பிய காக்கை சம்மதித்தது. அது மரங்களிலிருந்து வறண்ட குச்சிகளை சேகரித்து பாட்டியிடம் கொண்டு வந்தது. தன் வாக்குறுதியை காப்பாற்றி பாட்டி காக்கைக்கு ஒரு வடையை கொடுத்தாள். சரி குழந்தைகளே, இந்த கதையின் நீதி என்னவென்றா, எப்போதும் நேர்மையாகவும் கடின உழைப்பாளியாகவும் இருக்க வேண்டும். காக்கையைப் போலவே நீங்களும் நல்ல செயல்கள் மற்றும் நேர்மையின் மூலம் உங்கள் பரிசுகளை பெறலாம். கேட்டதுக்கு நன்றி. இந்த கதையை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீங்க. அடுத்த முறை வரை அற்புதமாய் இருங்க. வணக்கம் பெற்றோர்களே, இன்னும் உங்கள் குட்டி பயல்களுக்காக ஒரு வே.